உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகாவில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. வெள்ளனம்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகேஸ்வரி, பற்றாளர் முத்துக்குமார், ஊராட்சி செயலாளர் குருநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மருதுப்பிள்ளை, முன்னாள் துணைத் தலைவர் முத்துவேல், குழந்தை நல அலுவலர் சீனிவாசன் மற்றும் சிவகுமார், ஆதிமூலம் சதீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுடன்
அவை ஓடிஎஃப் பிளஸ் என்ற நிலை நிலையான திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையை தக்க வைப்பதோடு ஊர்கள் நிலையான திட அல்லது திரவ கழிவு மேலாண்மை வசதி கொண்ட ஊராட்சிகள் என்ற நிலையை வந்து அடைய வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதுதான் சாக்கடை கால்வாய் அமைக்கிறது. இந்த இதுதான் நம்ம ஊராட்சியில் ஒருத்தர் கூட டாய்லெட் இல்லாமல் ஒரு வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு இலக்கை நிர்ணயம் செஞ்சு நம்ம ஆல்ரெடி எல்லா வீட்டுகளையுமே டாய்லெட்.